JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கோள்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போலிருக்கும், ஆனாலும் அவைகள் உள்ளத்திற்குள் தைக்கும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. இதனுடைய பொருள் என்னவெனில், ஒருவனை இகழ்ந்து பேசுதல் விளையாட்டிலும் துன்பம் தருவதாகும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமையிலும் நல்ல பண்புகள் உள்ளன. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கொள்ளிகளையும் அம்புகளையும் சாவுக்கு ஏதுவானவைகளையும் எறிகிற பைத்தியக்காரன் எப்படி இருக்கிறானோ, தனக்கடுத்தவனை வஞ்சித்து நான் விளையாட்டுக்கல்லவோ செய்தேன் என்று சொல்லுகிற மனுஷனும் இருக்கிறான். வேதவசனம் சொல்லுகிறது: தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு, புத்திமானுக்கோ ஞானம் உண்டு. இன்னுமாய் சத்திய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவரை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது: வம்பும் புத்தியீனமுமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். பிறர் மனம் புண்பட பரிகசிக்காமலும் இகழ்வாய் பேசாமலும் தேவனால் படைக்கப்பட்டோரை பரிகாசம் செய்யாமலும் விளையாட்டுக்கு தான் செய்தேன் என்று சொல்லாமலும் இருந்து தேவ பிள்ளைகள் என்று பெயர் பெறுவோம், தேவ ஆசீர்வாதம் பெறுவோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய சாயலால் படைக்கப்பட்ட மனிதர்களை பரிகாசம் செய்யாமலும் அவர்களுடைய மனதை புண்படுத்தும் வார்த்தைகளை உபயோகிக்காமலும் தேவன் பார்க்கிறார் என்ற உணர்வோடு பிறர்களை எங்களிலும் மேலானவர்களாய் எண்ணுகிற அறிவை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.